இன்றைய வேத வசனம் உபாகமம் 30:3. உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இரங்கி, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலும் இருக்கிற உன்னை திரும்பி சேர்த்து கொள்வார். ஆமேன். சிதறடிக்கப்பட்ட நம்மை நம் தேவன் தம்மோடே சேர்த்து கொள்வார். அன்றியும் நம்முடைய சிறையிருப்பை திருப்பி நம் அக்கிரமங்களை மன்னித்து நமக்காக மனமிரங்குவார். எப்பொழுதெனில் உன் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கே திரும்பி இன்று நான் உனக்கு கற்பிக்கிறபடியெல்லாம் நீயும் உன் பிள்ளைகளும் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தால் என்ற வார்த்தையின்படி நாம் நம் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் விட்டுவிட்டு நம் கர்த்தரிடத்திற்கு திரும்பி கர்த்தர் நமக்கு கற்பித்த கற்பனைகளை எல்லாம் கைக்கொண்டு நடந்து நாம் நம் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் நம் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போது அவர் நமக்காக மனமிரங்கி நம்முடைய சிறையிருப்பை திருப்புவார். அன்றியும் ஜாதிகளுக்குள்ளே சிதறடிக்கப்பட்டவர்களாக இருக்கிற நம்மை தம்மோடே சேர்த்து கொள்வார். எங்களுக்காக மனமிரங்கி எங்களுடைய சிறையிருப்பை திருப்பி எங்களை தம்மோடே சேர்த்து கொள்ளும் எங்கள் அன்பின் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.